மீல் மேக்கரை வச்சு ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கேஸில் ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி சேர்த்துங்க. தண்ணி சேர்த்ததும் இந்த மீல் மேக்கரை ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். இப்போ இது நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இப்போ பச்சை தண்ணி ஊற்றி நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு நல்லா புழிஞ்சி ஒன்று ரெண்டுமா இப்படி மிக்ஸி ஜாரில் உடச்சி விட்டுங்க. இப்போ இதை கிரைண்ட் பண்ணின்னு வந்துடலாம். இப்போ கிரைண்ட் பண்ணின்னு வந்ததை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் கடலை மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு இதெல்லாம் சேர்த்துங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1/4 ஸ்பூன். தேவையான சால்ட்டு சேர்த்து நல்லா பிசைஞ்சுங்க. இந்த மாதிரி பிணைஞ்சி வடை மாதிரி தட்டி இதில் வச்சுங்க. ஒரு பேன் வச்சு ஆயில் சேர்த்துங்க. ஆயில் சூடேறினதும் தட்டி வச்ச வடையை சேர்த்து போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இப்படி வேக விடுங்க. இப்போது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். சூப்பரான மீல் மேக்கர் வடை ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு.